இன்னைக்கு பத்திரிகை செய்தியில நான் ஒரு செய்தி பார்த்தேன். நம்ம தேமுதிக சித்தி அவங்க கூட சொல்லியிருந்தாங்க, வருங்காலங்களில் கேப்டனுடைய படங்களை எந்த கட்சியும் பயன்படுத்தக்கூடாதுன்னு. மகிழ்ச்சி தான். ஏன்னா அவருடைய பேர் சொல்லி தவறானவர்கள் வாக்குகள் வாங்கக்கூடாது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இன்னொன்னு, அவருடைய படங்களை வச்சு அவங்க வாக்குகள் கேட்டாலும் மக்கள் போட மாட்டாங்க. என்ன காரணம் பண்ணாக்க, அவங்க யாரை எதிர்த்தாங்கிறத விட யார் யாரெல்லாம் கேப்டனை எதிர்த்தாங்க அப்படிங்கிறது நல்லா தெரியும். வடிவேல், நடிகர் வடிவேல் இருக்கார்ல, அவரை வச்சு கூட எந்த அளவுக்கு ட்ரோல் பண்ண முடியும். அன்று கேப்டனை யார் யாரெல்லாம் எவ்வளவு தூரம் அவருக்கு குடிப்பழக்கம் இருக்கா இல்லையான்னு கூட தெரியாது. ஆனா அவர் பேசும் பொழுது ஒரு அந்த தைராய்டு அந்த கழுத்துல வந்திருந்த போது கூட பேசும் பொழுது, ஏ உங்களுக்கு தெரியுமா கேப்டன் புல்ல சரக்க போட்டுதாயா பேசுவாரு. இங்க திருப்பூர்ல வரையெல்லாம் இந்த வெள்ளிய வெள்ளியங்காடு நாள் ரோட்ல அவருடைய வாகனத்தை சுத்தி கூட்டம் அப்படியே அள்ள மோதுது, எங்கேயும் நகர முடியல. அப்ப கேப்டன் மேல பேசிட்டு கீழே ஏதோ எதுக்கோ கீழே குனிஞ்சாரு. ஒரு நாய் சொன்னுச்சு, பத்திரிகையில தான் நினைக்கிறேன், பத்திரிகையிலே ஒரு டிவிலே போட்டு ஒரு நாயை எலெக்ஷன் டயத்துல அந்த நாய் பேசுது, கேப்டன் அவங்க மேல பேசிட்டு கீழே இறங்கி ஆப்பாயில் சாப்பிட்டாரு அப்படின்னு. அப்ப எந்தெந்த நபர்கள் ஒரு சாமி போட்டாவே இருக்க பண்ணா அந்தந்த சாமியை வணங்குறவங்க அல்லது அந்த சாமி மேல் மரியாதை உள்ளவங்க தான் அந்த படத்தை யூஸ் பண்ணுவாங்க, பயன்படுத்துவாங்க. அதே மாதிரிதான் கேப்டனுடைய ப படத்தை அதிகபட்சம் பயன்படுத்துறவங்க நல்லவர்களாக இருப்பாங்க. இன்னைக்கு நீங்க சொல்லியிருக்கிறது அரசியல் தலைவர்களுக்கு ஓகே, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நீங்க தயவு செஞ்சு எப்பயாவது ஒரு தடவை கூட பொதுமக்கள் யாரும் பயன்படுத்த வேணாம் அப்படின்னு சொல்லிட வேணாம். ஏன்னா அவரை கட்சி எந்த கட்சியாக இருந்தாலும் அந்த கட்சியில தொண்டராக இருந்தாலும் இந்த தமிழ்நாட்டில் அவர் ஒரு தலைவனா தலைவன் அப்படிங்கிறதோட ஒரு நல்ல மனிதனாக எல்லாருமே பார்த்தாங்க. ஏன்னா இன்னைக்கு ஒரு நல்லது செய்யணும் அப்படிங்கிறது இடைப்பட்ட நாட்கள்ல வராது. ஆரம்பத்திலிருந்தே நல்லது செஞ்சிருந்தால் மட்டும்தான் அந்த உண்மையாக நல்லது செய்யக்கூடிய மனசு வரும். நடிப்புக்கும் உண்மைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவரு அவங்க ரைஸ் மில்ல வேலை பார்த்தவங்கள்ட்ட இருந்து அந்யூன்யமா எல்லாத்தையும் பழகி அதுக்கப்புறம் தன்னுடைய நண்பர்கள் இப்ராஹிம் ராவுத்தர் இந்த மாதிரி அவங்க கூடலாம் இருந்து ஒவ்வொரு இதுக்கும் வந்து அதே மாதிரி பட தொழில்ல நான் சாப்பிட்ற சாப்பாடு எல்லாருக்கும் கொடுக்கணும்னு சொன்னது, அதே மாதிரி எல்லாரும் கூட உட்காந்து அந்த வேலை செய்யக்கூடியவங்க கூட பகிர்ந்து அந்த அனுபவங்கள் இருக்குல்ல, அது வந்து எல்லா மனிதனுக்கும் வராது. ஒரு குறிப்பிட்ட இடத்துக்கு உயர்ந்த பிறகு பக்கத்துல ரெண்டு பிஏவும் பத்து செக்யூரிட்டியும் போட்டு பக்கத்துல வராத அப்படின்னு சொல்லி தனிப்பட்ட முறையில இருப்பாங்க. ஆனா கேப்டன் அவருங்க அப்படி கிடையாது. எங்கேயா இருந்தாலும் வேட்டியை மடிச்சு கட்டி துண்டை தூக்கி தோல்ல போட்டு நைட்டு பன்னெண்டு மணியா இருந்தாலும் போற நபர். ஏன்னா எங்களுடைய வயசுக்கு நாங்க அந்த அளவுக்கு அவர் கூட பழகாட்டினாலும் பார்த்துருக்கோம் அரசியல் சம்பந்தமாக வர்றதுக்கு. ஏன்னா அவரை பார்க்கலாம், நான் விருகம்பாக்கத்துல ஒரு கடையில வேலை ஆக்க எல்லாம் அவங்க ஞாயிற்றுக்கிழமை ஆச்சுன்னா அவங்க வாசலுக்கு போவேன். அப்ப நான் சொல்றது தொண்ணூத்தி ஏழு தொண்ணூத்தெட்டுலாம். அப்ப போயெல்லாம் அவன் கேப்டனை பார்க்க முடியாது. வாசல்ல ஒருத்தர் பெரிய கேட்டில் பெரிய மீசை வச்சு செக்யூரிட்டி இருப்பார், அவரை தான் பார்த்துட்டு வருவான். அந்த பார்க்குற வாய்ப்புகள் அவர் அரசியலுக்கு வந்து திருப்பூர் மீட்டிங்லாம் வரும் பொழுதுதான் எங்களுக்கு கிடைச்சிச்சு. அதனால எங்களுடைய போட்டோக்கள்ல இந்த மாதிரிலாம் இந்த தமிழ்நாட்டு மக்களாக ஒரு அரசியல் கட்சி போ போஸ்ட் வால் போஸ்ட்ல நீங்க சொல்ற ரைட்டு, ஆனா தமிழ்நாட்டு மக்களாக நீங்க போட்டோ வைக்கக்கூடாதுன்னு சொன்னா கூட எங்களுடைய இதயத்துல எப்பவுமே இருப்பாரு. ஆனா பொதுமக்களுக்கு அந்த தடையை கொடுத்துடாதீங்க, கேப்டனுடைய போட்டோவை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிடாதீங்க. கேப்டன் அவர்கள் யார் யாரெல்லாம் எதிர்த்தாரோ அவரை யார் அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்களுக்கு தயவு செஞ்சு கேப்டனே கனவுல வந்து சொன்னாலும் அவங்களுக்கு மட்டும் அவங்களுடைய போட்டோவை கொடுத்துடாதீங்க. ஏன்னா இன்னைக்கு நிலைமைக்கு இருக்கும் வரை எவ்வளோ அசிங்கப்படுத்த முடியுமோ அசிங்கப்படுத்திட்டு மறைந்த பிறகு அவருக்கு கண்ணீர் அஞ்சலி செலுத்தணுங்கிற நாடகம்லாம் நடிக்கிறாங்களே, அதெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அதனால அரசியல்வாதிகளுக்கு ஓகே, பொதுமக்கள் எங்களை மாதிரி பொதுமக்கள், இளைஞர்கள், அவருடைய பிள்ளைகள்னு சொல்லக்கூடிய பெருமை மிக்க எங்களுக்கு பொதுமக்களுக்கு போட்டா அவருடைய புகைப்படத்தை பயன்படுத்த தடை என்று சொல்லிவிட வேண்டாம் என்று தேமுதிகவிடம் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நன்றி.